வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, தினம் ஒரு துதிப்பாடலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று அப்பர் பெருமான் திருநாவுக்கரசர் சுவாமிகள் சிவபெருமானையும் பார்வதியையும் இணைத்து ஒரு சேர எல்லா உயிர்களிலும் இறைவனையும் இறைவியையும் கண்டு பாடிய ஒரு அற்புதமான திருப்பாடல். எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதுதான் அத்வைதம். அதை விளக்கும் விதமாக இந்த பாடல் அமைகிறது. மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போதுடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். இதுதான் அந்த தேவார பாடல். இது வந்து திருவையாற்று திருப்பதிகம். அந்த திருவையாறுக்கு அப்பர் பெருமான் சுவாமியை வணங்குறதுக்காக போகிறார். சிவபெருமானையும் பார்வதியும் வணங்குறதுக்காக போகிறார். அப்படி போகும்போது மாதர் பிறை கன்னி யானை, பிறையை வந்து ஒரு கன்னி மாதிரி பூ மாதிரி தலையில் சூடி கொண்டிருப்பவர் சிவபெருமான். மலையான் மகள் யாரு? பார்வதி தேவி. மலை மகள் அல்லவா அவள். மலையான் மகளோடும் பாடி அவளை போற்றி பாடிக்கொண்டே போகிறார். போதுடு நீர் சுமந்தேத்தி, வழிபாட்டுக்காக வேண்டி போதுன்னா மலர், கையில் கொஞ்சம் மலர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அபிஷேகம் பண்ணுறதுக்கு தீர்த்தம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நீர் சுமந்தேத்தி எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க, அவங்களோட நானும் போகிறேன். ஏன் எப்படி போகிறேன்? யாதும் சுவடுபடாமல், நான் தான் அப்பர் பெருமான், நான் தான் திருநாவுக்கரசன்னு காட்டிக்காம போகிறேன். ஏன்னா நான் காட்டிக்கிட்டேன்னா என்ன எல்லாரும் சூழ்ந்துக்கிடுவாங்க, இறைவனை வழிபட மாட்டாங்க, நானும் இறைவனை வழிபட முடியாது. அதனால பந்தா இல்லாமல் போகிறேன் அப்படிங்கிறார். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன் அப்படிங்கிறார். ரெண்டு யானை, ஒரு ஆண் யானையும் பெண் யானையும் வந்தது. வந்தோன்னு அதை பார்த்தா எப்படி இருந்தது? சிவபெருமானும் பார்வதியும் வர மாதிரி இருந்தது. எல்லா உயிர்களிலும் இறைவனை காணுகின்ற ஒரு அற்புதத்தை இந்த பாசுரத்தை இந்த பாடலிலே நமது திருநாவுக்கரசர் காட்டுகிறார். மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போதுடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் அப்படிங்கிறார். மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளுடும் பாடி போதுடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடு களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். இந்த பாடல் எளிதில் மனப்பாடம் பண்ணிடலாம். ரொம்ப அருமையான பாடல், இனிமையான பாடல். மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளுடும் பாடி போதுடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் அப்படிங்கிற இந்த பாடல் தொடர்ந்து பாடி பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.